இன்றைய மன்னா. சுவிசேஷத்தை எதிர்க்கும் இருளின் இராஜ்ஜியம். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 19:29. அந்த நகரம் குழப்பத்தால் நிறைந்தது. பவுலின் பயணக்கூட்டாளிகளான மக்கெதோனியாவைச் சேர்ந்த காயுவையும் அரிஸ்தர்க்குவையும் அவர்கள் பிடித்து கொண்டு அரங்கத்திற்குள் ஒருமனதோடு விரைந்து சென்றார்கள். வசனம் 35. பட்டண எழுத்தர் அந்த மக்கள் கூட்டத்தை அமைதிப்படுத்தி, எபேசு மனிதர்களே, அப்படியானால் எபேசு நகரமே மகா அர்த்தமிக்கும் சேயுசுவிடமிருந்து விழுந்த சிலைக்கும் கோவில் பொறுப்பாளியாக இருக்கிறது என்று உங்களில் அறியாதவன் யார்? வசனம் 37. ஏனெனில் நீங்கள் இந்த மனிதர்களை அழைத்து வந்திருக்கிறீர்கள், இவர்கள் கோவில் கொள்ளைக்காரர்களுமல்ல, நம்முடைய தேவியை தூஷிக்கிறவர்களுமல்ல. ஊழியத்தின் வார்த்தைகள். பவுலின் மேலோங்கிய ஊழியத்தால் ஏற்பட்ட கொந்தளிப்பு எவ்வளவு பெரியது என்பதை இந்த வசனங்களிலிருந்து நாம் காண்கிறோம். எபேசுவில் இருளின் அதிகாரத்தின் மையம் ஆர்ட்டெமிஸ் தேவியின் கோவிலாகும். அதிகமான எபேசியர்கள் கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களானபோது இந்த கோவில் குறைந்த செல்வாக்கே பெற்றிருந்தது. வெளிப்படையாக குறிப்பிட்ட கைவினைஞர்களால் ஏற்படுத்தப்பட்ட தொந்தரவும் குறைந்து. உண்மையில் அது திரைக்குப் பின்னால் இருந்த பேய்களால் தூண்டிவிடப்பட்டது. நமது ஊழியம் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை தேவனின் ராஜ்யமாக பரப்புவதாகும். ஆனால் இன்று ஒவ்வொரு நகரமும் பிசாசின் ராஜ்யமாகும். எனவே கிறிஸ்துவின் பரவுதலுக்கான மேலோங்கிய ஊழியம் தேவனின் ராஜ்யத்திற்கான ஒரு சண்டையிடுதல், ஒரு போர். முழு பூமியும் இருளின் இராஜ்ஜியமாக இருக்கிறது. நமது ஊழியம் உண்மையிலேயே மேலோங்கியிருந்தால் எதிர்ப்பு இருந்தாக வேண்டும். இருப்பினும் நமது ஊழியம் வல்லமை வாய்ந்தது மற்றும் மேலோங்கியிருக்கிறது என்பதற்கான சான்று இது என்று நினைத்து பிரச்சனையை தூண்டுவதற்கு நாம் நம்மில் எதையும் செய்யக்கூடாது. அப்படிச் செய்வது பயங்கரமானது, ஏனென்றால் அது இருளின் வல்லமையால் பயன்படுத்தப்படும். தேவனுக்கும் சாத்தானுக்கும் இடையே ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். எனவே நாம் செய்யும் அனைத்தும் தேவனின் இராஜ்ஜியத்தின் பக்கம் முற்றிலும் உள்ளது என்பதையும், இருளின் ராஜ்யத்துடன் எதுவும் சம்பந்தப்படவில்லை என்பதையும் நாம் அனைவரும் உறுதியாக நம்ப வேண்டும். தேவனுக்கும் சாத்தானுக்கும் இடையே நடக்கும் போர் காரணமாக, எதிரியின் தாக்குதலுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நாம் மேலோங்கிய ஊழியத்தை மேற்கொண்டால் இறுதியில் நாம் தாக்கப்படுவோம். பேய்த்தனமான அம்புகள் நம்மை நோக்கி குறிவைக்கப்படும். இருப்பினும் இதனால் திகைத்துப் போவதற்குப் பதிலாக பவுலைப் போலவே நாமும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். ஆமென்.